Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனம். 1 Samuel chapter 2 verse 8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். He raises the poor from the dust and lifts the needy from the trash heap. Hallelujah. ஒரு ஊர்ல ஒரு குட்டி தம்பி அவர் வாழ்ந்து கொண்டிருந்தாராம். சிறு வயதிலிருந்தே அவருடைய குடும்பத்துல வறுமை நிமித்தமாக அநேக கஷ்டங்களை அவங்க ஃபேஸ் பண்ணி கொண்டிருந்தாங்களாம். அநேக நாட்கள் ஒரு வேளை உணவுக்கு கூட அவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்களாம். அப்போ அவர் 5th standard 6th ஸ்டாண்டர்ட்லாம் போனதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் அவரால் படிப்பை அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவரால் அதில் போக முடியலையாம். அப்போ வீட்டின் வறுமை நிமித்தமாக அவருடைய படிப்பு பாதிலே நிப்பாட்டுகிற ஒரு சூழ்நிலை காணப்பட்டுச்சான். அப்போ எங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கடினமாக ஒவ்வொரு இடங்களையும் வேலை பார்த்தாலும் கூட கொஞ்சமாக தான் அவருக்கு வருமானம் கிடைச்சிதான். காரணம், அவர் சின்ன பையனாக இருக்கிறதுனால அவருக்கு பெருசாக வருமானமும் இல்லையா. அந்த வருமானத்துலேயும் அவரால் 3 வேளை உணவு சாப்பிட முடியாதான். அவருடைய குடும்பத்துக்கும் கொஞ்சம் கொடுக்கணுமா, அவர் கையில் காசே சுத்தமாக இருக்காதான். அப்போ வறுமை நிமித்தமாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாராம். அநேக மனுஷங்களாம் அவரை ஏளனமாக பார்ப்பாங்களாம். எங்கேயாவது யாராவது உணவுக்கு ஏதாவது தருவாங்களான்னு சொல்லி எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை காணப்பட்டுச்சான். ஆனாலும் அந்த நாட்களில் அவருக்கு ஏசப்பா மேலே அதிகமான அன்பு இருந்துச்சான். ஏசப்பா என்னோட கூட இருக்கிறார், ஏசப்பா என் மேலே அன்பு வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர் இயேசுவுக்காக வாழறதுக்கு தன்னை அர்ப்பணித்தாராம். அந்த ஏழ்மையான ஒரு சூழ்நிலையிலையும் நான் இயேசுவுக்காக வாழ்வேன்னு சொல்லி அவர் அர்ப்பணித்து அவர் தொடர்ந்து இயேசுவுக்காக வாழறதுக்கு அநேக காரியங்களை செய்தாராம். நாட்கள் போனதான். இன்றைக்கு அவர் ஒரு பெரிய ஆண்டவருடைய கிருபையில ஊழியக்காரனாக இருக்கிறாராம். அநேக ஆயிரங்களுக்கும் அநேக லட்சங்களுக்கும் அவரை ஆசீர்வாதமாக ஏசப்பா கொண்டு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக கஷ்டப்பட்டவங்க, படிக்க முடியாதவங்களுக்கு, உணவில்லாதவங்களுக்கு அவர் ஏசப்பாவுடைய கிருபையில உதவி செய்து கொண்டிருக்கிறாராம். யோசிச்சு பாருங்களேன், படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, வறுமை நிமித்தமா 3 வேளை சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் கூட இயேசு அந்த தம்பியை உயர்த்தினார். இன்றைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார். பொருளாதாரத்திலையும் ஏசப்பா அவங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். அநேக ஆத்துமாக்களுக்கு அவர் ஆசீர்வாதமாக இயேசு வைத்திருக்கிறார். காரணம், ஏசப்பா சிறியவனை, குப்பையில் இருக்கிறவங்களை, புழுதியில் இருக்கிறவங்களை ஏசப்பா அவர் தெரிந்து கொண்டு அவர்களை உயர்த்துகிற தேவன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய படிப்பின் காரியத்திலையோ, இல்லை உங்களுடைய பொருளாதாரத்திலையோ, இல்லை நீங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிற காரியத்திலேயோ நீங்கள் எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு ஏளனமாக பேசினாங்கன்னு சொல்லி நீங்கள் இன்னைக்கு வருத்தத்தோடு நீங்கள் காணப்படலாம். நீங்கள் இயேசுவின் கரத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா, இயேசுப்பாவுக்காக வாழ நீங்கள் உங்களை அர்ப்பணிச்சிட்டிங்கன்னா இயேசு உங்களை உயர்த்துவார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இயேசு உங்களை உயர்த்துவார். அந்த தம்பியோடைய வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு பெரிய உயர்வை இயேசு கொடுத்தார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு உங்களுக்கு உயர்வை கொடுப்பார். உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். உங்களுடைய வாழ்வாதாரத்தை இயேசு மாற்றுவார். நீங்கள் நினைக்காத காரியங்களை இயேசப்பா உங்கள் வாழ்க்கையில செய்து உங்களை உயர்த்துவார். நாம் எல்லார் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா ஆண்டவரே, பிள்ளைங்களை உயர்த்துகிற தேவன் நீங்கள், சிறியவனை ஆண்டவரே உயர்த்துகிற தேவன் நீங்கப்பா. உலகத்தில் எல்லாராலும் ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்டு ஏளனமாக பேசினதுனால ஆண்டவரே ஏசப்பா இன்னைக்கு அவங்க நொந்து போய் இருக்கிறாங்க. இயேசுவே பிள்ளைங்களை ஆண்டவரே ஏசப்பா பலப்படுத்துங்க. இந்த வார்த்தையின் மூலமாக பிள்ளைங்களை பலப்படுத்துங்க. நீங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை கொடுங்க. நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சிறியவனையும் எளியவனையும் இயேசு உயர்த்துகிற தேவன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு சோர்ந்து போய் நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவலையோடு இருக்கலாம். இயேசுவினிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிங்க. இயேசுக்காக நீங்கள் அநேக காரியங்களை செய்யுங்க. இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயர்த்துவார். உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். நீங்கள் வேலை பார்க்கிற இடங்களை உயர்த்தப்படுவீங்க. நீங்கள் படிக்கிற காரியங்களை உயர்த்தப்படுவீங்க. இயேசு உங்களை தலைநிமிர செய்வார். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.